வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணதந்திரம் கதையின் நாற்பதாவது கதை பகுதி. இன்ட்ரோ பார்த்துட்டு கதைக்குள்ளே போகலாம். மரப்பெட்டியிடம் வந்த பாஞ்சாலி அதை திறந்து பார்க்க விரும்பினாள். அந்த விருப்பத்தை பூசாரியிடமும் தெரிவித்தாள். அதை கேட்ட பூசாரி சற்று அதிர்ச்சி அடைந்தார். அந்த மரப்பெட்டியின் பின்னால் உள்ள ஐதீகத்தை எண்ணி பார்த்தார். கண்களை கருப்பு துணியால் கட்டி கொண்டுதான் பெட்டியை திறக்க வேண்டும். அதுவும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான். உள்ளிருக்கும் வஸ்திரத்தை எடுத்து போட்டுவிட்டு வேறு வஸ்திரத்தை பெட்டியில் வைத்துவிட வேண்டும். அந்த வஸ்திரம் திரௌபதியாக பிறந்த பெண் அணிந்திருந்த வஸ்திரம். அதையும் கிருஷ்ணன் கோயிலில் பட்டர்தான் தருவார். அன்று கௌரவர் சபையில் துயிலுரிந்த போது கிருஷ்ணன் தந்த சேலை இன்றும் அண்ணன் தந்து தங்கைக்கு அது கிட்டுவது போன்ற ஒரு ஐதீகம். அந்த சேலையை பெட்டியில் வைத்து பெட்டியை வணங்குவதால் என்ன நன்மை? இது எந்த வகை தாத்பரியம்? இப்படி பல கேள்விகள் எழலாம். ஆனால் அந்த பெட்டி திரௌபதியையும் கண்ணனையும் சதா சர்வ காலமும் ஞாபகப்படுத்தியபடியே இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு பக்கம் வேதம் கற்ற பிராமணர், இன்னொரு பக்கம் பக்தியை மட்டுமே கற்ற பூசாரி, இருவரையும் அதுதான் இணைத்துள்ளது. இன்றளவும் கோயில் மண்டபத்தில் ஒரு திரௌபதிக்கு பிறகு இன்னொரு திரௌபதி பிறப்பதும், அப்படி பிறக்கின்றவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் பிறப்பதும், அவர்களை ஊர் வணங்கி வரவேற்பதும், அவர்கள் இருக்கிற காரணத்தாலேயே ஊருக்குள் எந்த விதமான தீய சக்திகளும் அண்ட முடியாது போவதும் ஆச்சரியம் தரும் விஷயங்கள் மாத்திரமல்ல, அவைகளுக்கு பின்னாலே சூட்சமமாய் ஏதோ ஒன்று மறைந்துள்ளது. இந்த பழக்கத்தை அல்லது தாத்பரியத்தை யார் எப்பொழுது தொடங்கினார்களோ தெரியாது, ஆனால் தொடர்ந்தபடி இருக்கிறது. பூசாரி சகலத்தையும் எண்ணி பார்த்தவராக, அம்மா, உங்களுக்கு தடை போட எனக்கு அதிகாரம் இல்லை. ஆனால் நீங்கள் செய்ய நினைக்கிறது ஒரு சாதாரண விஷயமில்லை. அற்ப காரணத்துக்காக பெட்டியை திறந்துட்டா அதோட பவித்திரமும் அதுக்கு பின்னால் இருக்கிற விஷயத்துக்கும் ஒரு பங்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நல்லா யோசிச்சுக்கோங்க என்றார். அவர் அப்படி சொல்லும்போதே பண்டாரி தலையாரி இருவரும் வந்துவிட்டனர். பூசாரியை பார்த்து முறைத்த தலையாரி, தாயி, நீ போய் உன் விருப்பப்படி பாருமா, அப்படியே அந்த அதிசயமான பட்டயத்தை எங்களுக்கும் காட்டு. அந்த கிருஷ்ணனை பார்க்கத்தான் எங்களுக்கு கொடுப்பனை இல்லை, குறைஞ்சபட்சம் அந்த சாமியோட கையெழுத்தையாவது பார்க்குறோம் என்றார். திரௌபதி அம்சமான அந்த பாஞ்சாலியும் பூஜை அறைக்குள் காலை வைத்தாள். கைகளை கூப்பி கிருஷ்ணனை எண்ணி தியானிக்கவும் செய்தாள். கண்ணா, எனக்கு உன் தரிசனம் வேண்டும். உனது வைகுண்டத்தில் நான் ஒரு தூசாகவோ இல்லை துரும்பாகவோ கிடந்தால் கூட போதும். அதற்கு இந்த பட்டய தரிசனம் வழிகாட்டினால் மிக மகிழ்வேன் என்று வேண்டிக் கொண்டாள். அடுத்த நொடியே அங்கே இனிய குழலின் ஓசை ஒலிக்க ஆரம்பித்தது. அற்புதமான இசை. அந்த இசை பண்டாரி தலையாரி இருவரையும் அப்படியே கட்டி போட்டு கண்களை மூடச் செய்துவிட்டது. பூசாரிக்கும் இதே நிலை. பாஞ்சாலி மட்டும் சப்தம் எங்கே இருந்து வருகிறது என்று தேடிக்கொண்டு அந்த சன்னதியை விட்டு வெளியில் வந்தாள். குளத்தங்கரை பக்கம் வந்தவளுக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. சரி வாங்க, இப்ப கதைக்குள்ள போவோம்.
பூசாரியும் ருத்ராவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பூசாரியோட பேச்சும் அதில் இருக்கிற தெளிவும் ருத்ராவை ரொம்பவுமே கவர்ந்துடுது. பூசாரியை பார்த்து ருத்ரா பேச ஆரம்பிக்கிறாரு. அப்படின்னா அந்த பைராகிய நீங்கள் நம்புகிற அந்த கிருஷ்ணனோட சக்தி வந்து ஒரு வழி பண்ணும்னு சொல்கிறீங்க. நிச்சயமாங்க. ஆனால் பூசாரி, உங்கள் நம்பிக்கையை நான் ஏற்றுக்கிட்டு எனக்கு என்னென்னலாம் இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. சரி, நான் எதுக்கு கூப்பிட்டேன்னு நீங்கள் என்னை கேட்கவே இல்லையே. இப்போ கேட்குறேன்னு சொல்லுங்கள். உங்கள் திரௌபதி அம்மன் கோவிலில் எங்கள் டிபார்ட்மெண்ட் சார்பாக வீடியோ கேமராவை ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். கோவிலுக்குள்ளே யார் வந்துட்டு போனாலும் கேமராவில் பதிவாகிடும். இந்த பணம் தர்ற மிஷினுக்கு மேலே இருக்குதுங்களே, அந்த மாதிரிங்களா? ஓ, உங்களுக்கு ஏடிஎம் மிஷின் பற்றி கூட தெரிஞ்சிருக்கே, சபாஷ். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். இதை எங்கள் கோயிலில் ஏன் வைக்கிறீங்க? அந்த பைராகி நிச்சயமாக அங்கே வருவாருங்கிறது என் யூகம். அப்போ கேமராவில் பதிவாகிடும். சித்து வேலை தெரிஞ்ச அந்த ஆளுக்கு உங்கள் கேமரா எல்லாம் ரொம்ப சாதாரணங்க. ஆமாம், எது சித்து வேலை? ஏங்க, நீங்கள் அதையெல்லாம் நம்பாதவர் மாதிரியே கேள்வி கேட்குறீங்களே. கரெக்ட். இந்த மாதிரி சப்ஜெக்டை யார்கிட்ட பேசினாலும் ஒன்று சித்து வேலை, இல்லைன்னா என்ன மாய மந்திரமோன்னு சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட விளக்கம் கேட்டால் சொல்ல தெரியலை. சொல்ல முடியாதது தானேங்க சித்துன்னு மாயம்னு சொல்லுவோம். சொல்ல முடியாததை எதை வச்சு கற்றுக்க மட்டும் முடியுது? ஐயா, சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. உலகத்தில் ஆயிரக்கணக்கான ஜீவராசிங்க இருக்குது. அதில் மனுஷன் மட்டும்தான் பேச, சிரிக்க, அழ முடிஞ்சவன். ஆனாலும் பறக்க முடியாத ஒரு பறவை முன்னால் இவன் பறக்க முடியாதவன். மண்ணுக்குள்ளே நெளிகிற மண்புழு முன்னால் அது மாதிரி அடைஞ்சு கிடக்க முடியாதவன். இதை எதுக்கு சொல்கிறேன்னு முதல்ல புரிஞ்சுக்கங்க. நமக்கெல்லாம் அளவுன்னு ஒன்று இருக்குங்க. தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும் அந்த அளவுக்கு மேலே நம்மளால் போக முடியாது. பூசாரி, உங்கள் விளக்கம் எனக்கு புரியலை. நம்மளால் ஒரு அளவுக்கு மேலே யோசிக்கவோ செயல்படவோ முடியாது. ஆகாசத்தில் பறக்கணும்னா அது நம்மளால் முடியாதுன்னு உணர்ந்து எப்படி ஆகாய விமானத்தை கண்டுபிடிச்சி அதில் உக்காந்து பறக்கிறோமோ அந்த மாதிரியே சித்து வேலை பண்ணவும் ஒரு வழிமுறை இருக்குது. அந்த வழிமுறையில் போனால் அதெல்லாம் சாத்தியம்தாங்க. எது அந்த வழிமுறை? இதை நீங்கள் மலையாள தேசத்துக்கு போய் அங்கே உள்ள நம்பூதிரிங்க கிட்டேயும் போத்திங்க கிட்டேயும் தான் கேட்கணும். இவ்வளவு பேசுகிற உங்களுக்கு தெரியாதா? எனக்கு எதுக்குங்க அந்த கர்மமெல்லாம்? இப்போ நீங்கள் ஒரு போலீஸ்காரரு, நீங்கள் ஏன் விஞ்ஞானியா இல்லைன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? பூசாரி பார்க்க தான் பட்டிக்காட்டுக்காரர் மாதிரி இருக்கார். ஆனால் அவருக்குள்ளேயும் ஒரு பழுத்த ஞானி இருக்கிற மாதிரி தான் ருத்ராவுக்கு தோணுது. மேற்கொண்டு பேசவோ கேட்கவோ எதுவும் தோணலை. இருந்தாலும் அவர் என்ன நினச்சாரு, கோவிலில் வந்து கேமரா ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினச்சார் இல்லையா, அந்த முடிவை மட்டும் மாற்றிக்க அவருக்கு தோணலை. கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக பூசாரியையும் அழைச்சிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு.
இப்போ நம்ம திரௌபதி அம்மன் கோவிலுக்கு வரலாம். பூசாரி ருத்ராவை பார்க்க போனதுனால இங்கே காவலுக்கு ரெண்டு போலீஸ்காரங்க இருக்காங்க. ருத்ரா சொல்லியிருப்பார் இல்லையா, பூசாரி இங்கே வந்தாலும் காவலுக்கு அங்கே ஆள் இருக்கணும்னு. அதனால ரெண்டு போலீஸ்காரங்க காவலுக்கு நின்றுட்டுருக்காங்க. நிறைய பேர் சாமி கும்பிட வந்தவங்க பூசாரி இல்லைன்றதுனால எதுவும் பூஜை பண்ணாமல் திரும்பி போயிட்டுருக்காங்க. அப்போது கருப்பு போர்வை போத்தின ஒரு உருவம் குளத்தங்கரை கிட்ட வருது. படித்துறையில் இறங்கி இடுப்பளவு இருக்கிற நீர் வரைக்கும் குளத்துக்குள்ளே இறங்கிடுது. அப்படியே குளத்தை பார்த்தா மீனெல்லாம் செத்து போயிருக்குது. சட்டுன்னு இந்த உருவம் அப்படியே குளத்துக்குள்ளே போயிடுது. இது அந்த ரெண்டு போலீஸ்காரரில் ஒருத்தர் கவனிச்சுட்டு கிட்ட வந்து பார்க்குறாரு. ரொம்ப நேரமாகியும் அந்த உருவம் வெளியில் வராமல் இருக்கவும் இவருக்கு ஒரு மாதிரி இருக்குது. தான் கூட இருந்த இன்னொருத்தர் அழைச்சிட்டு வந்து பார்க்குறாரு. அப்போ அந்த உருவம் குளத்துக்குள்ளே இருந்து வெளியில் வந்து படித்துறையில் ஏறி நடந்துட்டுருக்கு. அந்த உருவத்தோட கையில் கோவில் பட்டர் தூக்கி போட்டார் இல்லையா குளத்துக்குள்ளே சாலகிராம கற்கள், அந்த சாலகிராம கற்கள் எல்லாம் இருக்குது. தாடியும் மீசையுமா இருந்த அந்த உருவம் இவங்களை நோக்கி தான் வருது. பக்கத்தில் வரவும் ஏ யாருன்னு கேட்குறாரு ஒருத்தவர். அப்போ அந்த உருவம் அதனுடைய கருப்பு போர்வையை விளக்கவும் தான் அது பைராகினே தெரியுது. நீ நீ என்ன நீ நீ நான் தான் பைராகி, உங்களுக்கு என்ன வேணும்? நீ நீ தான் வேணும். இல்லை பெரியசாமி, முதல்ல ருத்ரா சாருக்கு ஃபோனை போடு. வேண்டாம், அனாவசியமாக என்கிட்ட மோதி அவஸ்தைப்படாதீங்கன்னு பைராகி சொல்லிட்டு இருக்கிறப்பவே இன்னொருத்தர் ஃபோன் பண்ணிடுறாரு. வணக்கம் சார். சார் அந்த பைராகி இப்போ குளத்தங்கரையில் தான் சார் இருக்கான், பிடிச்சி வச்சுருக்கோம் சார், வேகமாக வாங்க சார், நான் அங்கே தான் வந்துட்டுருக்கேன், அந்த ஆள் ஏதாவது மாயமானம் பண்ணுவான், பயந்துடாதீங்கன்னு ருத்ரா சொல்லிட்டு இருக்கிறப்பவே பைராகி பார்த்த பார்வையில் ஃபோன் பேசிகிட்டு இருந்தவர் அப்படியே அமைதியாகிறாரு. பெரியசாமி பெரியசாமி அப்படின்னு மறுபக்கத்தில் இருந்து ருத்ரா பேசுகிறாரு. இன்னொருத்தர் கூட இருந்தார் இல்லையா, அவரும் அமைதியாகிறாரு. பைராகி அவங்கள அப்படியே ஓரமாக உட்கார வச்சுட்டு திரௌபதி அம்மன் சன்னதிக்குள்ளே கால் வைக்கிறாரு. அவர் எதிரில் அந்த மரப்பெட்டி, அது அகண்ட விழிகளோட பார்த்தவர் அந்த பெட்டியை திறந்து தனக்கிட்ட இருந்த சாலகிராம கற்களையெல்லாம் அதுக்குள்ளே போட்டு மூடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பெட்டியை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு வெளில வராரு. அந்த இன்டர்நெட் காலத்துலையும் தவிர்க்க முடியாதபடி ஒரு குதிரை வண்டி. பைராகி பெட்டியோடு அதில் ஏறி உட்காந்துக்கிற குதிரை வண்டியும் கிளம்புது. இந்த சாக்கு போட்டு மூடுற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரியான குதிரை வண்டி. ம் போ அப்படின்னு பைராகி சொல்லவும் வண்டிக்காரனும் ராஜா கட்டளைக்கு கட்டுப்பட்ட சேவகன் மாதிரி வண்டியை செலுத்த ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நிமிடங்கள்லையே எதிரில் ருத்ராவோட போலீஸ் ஜீப் வருது. அதுக்குள்ளே பூசாரியும் ருத்ராவும் இருக்காங்க. குதிரை வண்டியை சாலையை விட்டு இறக்கி ஓட்டிகிட்டு இருக்கான் வண்டிக்காரன். ருத்ராவும் அதை ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டே கடந்துட்டு வராரு. குதிரை வண்டி பிரதானமான சாலையில இருந்து ஒரு மண் சாலைக்குள்ளே நுழைய ஆரம்பிக்குது. ருத்ரா வந்த வண்டி திரௌபதி அம்மன் கோவிலுக்கு வந்துடுது. அந்த போலீஸ்காரங்க ரெண்டு பேரும் விழுந்திருந்த கோலமே ருத்ராவுக்கு எல்லாத்தையும் புரிய வச்சிடுது. பூசாரி அந்த நிலையிலையும் பெருசாக பதட்டப்படாமல் கைகளை கூப்பி கண்களை மூடியபடி பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஷியாமலா வீட்டில் பத்தாவது நாள் காரியங்கள்லாம் நடந்தபடி இருக்குது. அதனால எல்லாரும் வீட்டுக்கு வெளியில் போடப்பட்ட பந்தலில் இருக்காங்க. ஷியாமலாவும் அங்கே தான் இருக்கா.
எப்பவும் போல் சமையல் கட்டில் மாமி ராகவ் அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். மாமி, இப்போ வீட்டுக்குள்ளே யாரும் இல்லை, எல்லாரும் வெளியில் பந்தலில் இருக்கா. அந்த புல்லாங்குழல் எங்கே இருக்குன்னு சொல்கிறேளா? நான் அதை ஒரு நிமிஷம் பார்த்துட்றேன். என்னது இது, இப்போ போய் அதை கேட்டுண்டு? அது பெருமாளோடது, வீடே சாவு தேட்டில் இருக்குது, அது கிட்டேயே யாரும் போகக்கூடாது. பதிமூணாம் நாள் சவுண்டி முடித்து சுபஸ்வீகாரம் ஆகட்டும், அப்போ கூட என்னால் அதை எடுத்து தர முடியாது. நீங்கள் ஷியாமலா கழுத்தில் தாலி கட்டி இந்த ஆத்து மாப்பிள்ளையாக ஆனாதான் உங்ககிட்ட அந்த புல்லாங்குழலை எடுத்து தரணுங்கிறது ஷியாமலா அப்பாவோட ஆசை. அது ஆசைங்கிறது கூட சாதாரண வார்த்தை, கட்டளைன்னே சொல்லலாம். என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு தான் இருந்திருக்கா. அப்போ இப்போ நான் அதை கண்ணால் கூட பார்க்க முடியாதா? இது என்ன கேள்வி? இப்போ தானே சொன்னேன், வீடே சாவு வீட்டில் இருக்கிறச்ச அதை நினைக்கிறது கூட தப்பாச்சே. மாமி ரொம்ப உறுதியாக பேசவும் இவனுக்கு ரொம்ப ஏமாற்றமாக இருக்குது. அந்த ஏமாற்றத்தோடவே வெளியில் பந்தல் பக்கமாக வரான். அவன் முகம் ரொம்ப சோர்வாக இருக்கிறத தேவராஜ் மாஸ்டரும் கவனிக்கிறாரு, ஷியாமலாவும் கவனிக்கிறான். மாஸ்டர் எழுந்து அவன்கிட்ட வந்து பேசுகிறாரு. என்ன ராகவ், ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஒன்றுமில்ல மாஸ்டர். இது ஒரு பதில்னு சொல்கிறியப்பா, நேற்று ராத்திரி ரொம்ப லேட்டாக வந்த, உன்னை காணாமல் ஷியாமலா எவ்வளவு தவிச்சிருப்பா தெரியுமா? எனக்கு இப்போ கிட்டத்தட்ட எல்லாமே தெரிஞ்சு போச்சு மாஸ்டர். ஒரு ஆல்பத்துக்காக இங்கே வந்த எனக்கு அதெல்லாம் அல்பம், அதில் ஒன்றுமே இல்லைன்னு புரிஞ்சு போச்சு. நிஜமாக நான் இந்த கண்ணமங்கலம் வந்ததை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறேன்னு இவன் இப்படி பேசவும் சந்தோஷப்படுறேன்னு சொல்லிட்டு உம்முன்னு இருக்கே ராகவன்றாரு மாஸ்டர். இது ஒரு விதமான டென்ஷன் மாஸ்டர். எது எப்படியோ எல்லாமே நல்லபடியாக முடிய போகுது. நீ என்னப்பா சொல்கிற? ஆமாம், எல்லாம் தெரிஞ்சு போச்சு, நீயே என்ன தெரிஞ்சுக்கிட்ட அப்படி? மாஸ்டர் கேட்டுறாரு. ஆனால் மாமி சொன்னதை எப்படி ச மாஸ்டர் கிட்ட சொல்கிறதுன்னு ராகவ் கொஞ்சம் தயங்கினபடியே பேந்த பேந்த விழிச்சிட்டு இருக்கான். கமான் ராகவ், என்ன தெரிஞ்சுக்கிட்ட நீ? சொல்கிறேன் மாஸ்டர், நீங்கள் எனக்கு குரு. குரு கிட்ட ஒரு சிஷ்யன் எதையும் மறைக்கக்கூடாது, அதனால் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஆனால் நீங்கள் யார்கிட்டையும் இதையெல்லாம் பகிர்ந்துக்கக்கூடாது. நீ முதல்ல விஷயத்த சொல். சில அதிசயங்கள் இந்த உலகத்தில் இருக்குது மாஸ்டர். நமக்கு தான் அதெல்லாம் புரிஞ்சுக்கிற சக்தியோ அறிவோ இல்லை. பீடிகை போடாமல் நீ விஷயத்துக்கு வா. மாஸ்டர் இப்படி கேட்கவும் இவனும் சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்போ பார்த்து ருத்ராவோட வண்டி ஷியாமலா வீட்டு வாசலில் நிற்குது. ருத்ராவும் அதிலிருந்து இறங்கி வர்றாரு. இதோட இன்றைய கதை பகுதியும் முடியுது. என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த கதை பகுதிகளில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.